அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோ. சஞ்சீவி குமார். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரவக்குறிச்சி, கரூர் மாவட்டம். என்னோட ப்ராஜெக்டோட பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா automatic emergency system for bus driver heart attack. அதாவது பேருந்து ஓட்டுநருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா பஸ்ஸை எப்படி சடன் டைமில் நிறுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் என் ப்ராஜெக்ட் இருக்குது. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதாவது ஈரோட்டில் ஒரு 2017ல் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதை வச்சு இன்ஸ்பயர் பண்ணி தான் நான் பண்ணேன். பேருந்து ஓட்டுநருக்கு மாரடைப்பு வந்ததால் அந்த பஸ் வந்துட்டு சைடில் இருந்த போர்டில் போய் இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகுது. அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். அதாவது அப்படி ஓட்டுநருக்கு மாரடைப்பு வந்து அவருக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, அங்கே இருக்க பயணிகள் எல்லாருக்கும் தான் அது பிரச்சனை. ஏன்னா அவர் போய் வேற இடத்துல மோதும் போது அங்கே இருக்க பயணிகளுக்கும் அங்கே இறந்து போக வாய்ப்பு இருக்கு. அப்படி இறந்து போயிட்டாங்கன்னா ஒருத்தருக்கு எல்ஐசியில் கிளைம் பண்ணோம்னா கூட 20,000 ரூபா வரும். அப்படின்னா 50 பேர்த்துக்கு கிளைம் பண்ணோம்னா 2 கோடியை தாண்டும். அந்த செலவை கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராஜெக்டில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்விட்ச் இருக்குது. இந்த ஸ்விட்சை வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கப்புறம் டிரைவர் வந்து ஸ்விட்சை போடும்போது பஸரும் லைட்டும் எரியும். அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட் பிரேக்லேருந்து ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அது மூலியமாக பஸ்ஸு சடனாக அந்த இடத்துல நிற்கும். இதுவே பின்னாடி இருந்து ஒரு வெஹிக்கல் வருது, வந்து ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பேக் சைட்லேயே ஒரு ரெட் லைட் வச்சுருக்கோம். அது மூலியமாக ரியர் வியூ கண்ணாடியில் ஊருன்னு வர இடத்துல இப்போ வந்துட்டு emergency stop and slow your vehicle அப்படின்னு வந்துடும். அது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் பஸ்ஸில் வந்துட்டு ஜிபிஎஸ் செட் பண்ணியிருக்கோம். இது மூலியமாக அந்த எமர்ஜென்சி சிஸ்டருக்கு பஸ்ஸில் வந்துட்டு ஏதோ எமர்ஜென்சி, அந்த எமர்ஜென்சி மெசேஜ் வந்து அவங்களுக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த அலாம் ஆன் ஆன உடனே பஸ் டிரைவரோட ஃபோனில் இருந்து அவருக்கு 108க்கும் 112க்கும் ஃபோன் போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஆம்புலன்ஸ் வரக்கு ரொம்ப டைம் ஆகும், ரொம்ப மலைப்பாங்கான இடங்கள்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா பேக் சைட்லேயே ஆம்புலன்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது மூலியமாக டிரைவரை ஃபாஸ்ட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முடியும். எவ்வளோ சிவியரான நிலையில இருந்தாலும் அங்கே இருக்க ஒரு பயணிகள் தான் இந்த ஆம்புலன்ஸ் இயக்கி கொண்டு போக முடியும். இப்போ வந்துட்டு மற்ற பயணிகளை எல்லாத்தையும் நடத்துனர் வந்துட்டு அவங்க பயணிகளை நடத்துனர் வந்துட்டு பாதுகாப்பாக பேருந்து நிலையத்தில் விட்டுருவாரு. இப்போ என்னோட ப்ராஜெக்டோட ஒர்க்கிங் மாடல் பாருங்க. நன்றி.